5 காயமுள்ளவர் வசனம் சொல்லுது. தலையில முள்முடி இருக்குது, துப்பப்படுறாரு, தாடி மயிர் பிடுங்கப்படுறாரு. எங்காவது தாடி மயிரை பிடுங்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வரும். ஆனா உடனே சொன்னாரு, என்னை அடிக்கிற காரணம் என்னன்னு கேட்டாரு. ஆனா கோவப்பட்டு சவுக்கெல்லாம் அங்க பின்னல, தன்னுடைய காரியத்தை ஒப்பு கொடுத்தாரு. இதை விட அல்டிமேட் என்ன தெரியுங்களா? சொன்ன வார்த்தை, பிதாவே அவன் தெரியாம செய்யறா, இவனை மன்னின்னு சொன்னார். அது யோசிக்க முடியுதுங்களா? தேவனுடைய குணம் பாருங்க. ஒருத்தன் அடிக்கிறா, அங்க பொறுமையோடு சகித்து கொண்டு அவர் சொல்றாரு பாருங்க, பிதாவே இவர்களை மன்னின்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு சாந்த குணம் அவருக்கு. அவர் கோவப்படுற நியாயமான கோபம். தேவ ஆலயத்தை ஒருத்தர் கெடுத்ததை பார்த்தோன்னே சவுக்கு அவரே பின்னினாரு. ஆனா மத்த இடத்துல எங்காவது கோவப்பட்டாருன்னா கோவப்படல. தேவ பிள்ளைகளை, ஒரு குணம் மனுஷ குணம், ஒரு குணம் மிருக குணம். இந்த குணத்துல உங்களுக்கு எந்த குணம் இருக்குது? தேவன் சாயல் உண்டாக்கும் போது தேவன் சாயல் நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. ஆனா பிசாசு நம்ம நிறைய இருதயங்களுக்குள்ள கோபத்தையும் எரிச்சலையும் நம்ம கொடுக்குறான். இந்த எரிச்சல் நாவி பிசாசு தலையில பாத்தீங்கன்னா, ஒரு சில எரிச்சல் நாவி தலை மேல உட்காந்துரும். இந்த தலை மேல உட்கார்ந்து நெருப்பெறிகிற மாதிரி தலையில அந்த அசுத்தாவி உட்கார்ந்தவருக்கு அவங்க என்ன பண்றாங்க அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னைக்கு நடக்கிற நிறைய இடங்கள கொலைகள் பாருங்க, அதனால அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. பழிக்கு பழி வாங்கணும், அவனை கொலை செஞ்சா என்ன பண்றாங்க, கொலை செய்யறாங்க. ஒரு முறை ஒரு ஹாஸ்பிட்டல் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம், GH hospital நின்று கொண்டிருந்தோம். அப்போ அங்க ஒரு சிலர் பேசி கொண்டிருந்தாங்க. அப்ப பக்கத்துல ஒருத்தர் கொண்டு இருந்தாரு. எதுக்காக வந்ததுன்னு கேட்டப்போ அவர் பேசிட்டு இருந்தாங்க. நாங்க கவனிச்சு கேட்டேன். அவர் சொல்றாரு, பக்கத்து வீட்டுக்கார ஒரு பிரச்சனை பண்ணி பேசிட்டு இருக்கிறான். இப்போ அவருக்கு அவன் மேல பயங்கரமான கோபம், அவனை எப்படியாவது அடிக்கணும்னு சொல்லி நைட் அவன் வண்டியில வரும்போது தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு சவுக்குல அடிச்சாரான். அவர் அடிச்சு அவன் கதறி ரத்தம் வந்தா கூட அவருக்கு என்ன முடியல, அவனை மன்னிக்க முடியலையா. அவன் அடிச்சு தீர்ந்த பிறகுதான் அவன் கோபம் போச்சான். பாருங்க, ஒரு மனிதனோட கோபம் இன்னொருத்தனை அழிக்க ரெடியா இருக்குது. ஒரு மனிதனோட கோபம் ஒரு கொலை செய்ய ரெடியா இருக்குது. ஒரு மனிதனோட கோபம் குடும்பத்தை உடைக்கிறதா இருக்குது. மனுஷனோட கோபம், கோபப்படுறதுனால முடிவு சரியா எடுக்க முடியாதுங்க. எல்லாம் பொறுமையில்லாம தான் பேசிடுவான், பொறுமையில்லாம செஞ்சிருவான். கோவப்படுறவன் உடனே உடைச்சிருவான். அவன் கோவப்படுறதுனால பாருங்க, டக்குன்னு தன்னுடைய எவ்வளவு மேன்மை கையில் கொடுத்தாலும் அதையே அவன் இழந்து போயிடுவான். அப்போ இழந்து போறதுக்கு அடிப்படையான காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற கோபம். இந்த கோப சுபாவம் ஆண்டருக்கு பிடிக்குமானா பிடிக்காது. நீங்க அவர் அன்புள்ளவரா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவரு இரக்கத்துல ஐஸ்வர்யம்னு நினைக்கிறீங்க. ஆனா அவர்கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க? உங்களோட கோபம் உங்க குடும்பத்துல, நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க கிறிஸ்துவ சாயலா இருக்கிறீங்கன்னா, உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாருன்னா உங்களுக்குள்ள அந்த பொறுமையும் சாந்தம் வெளிப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளை, உங்க கோப சாபத்தினால அன்னைக்கு நிறைய இழந்திருக்கலாம். ஒரு சில நேரம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண அழுவாங்க, கோவத்தை அப்படியே எமோஷன் ஆகி கொட்டிட்டு அதுக்கப்புறம் அழுதுவாங்க. ஒரு சிலர் ஏதாவது பண்ணிட்டு அப்புறம் பண்ணுவாங்க. நான் என் வாழ்க்கையில என் கோவத்துல செய்து நிறைய இழந்து போயிருக்கிறேன். அதனாலதான் நான் பேசுகிறேன், கோவத்துல எடுக்கிற முடிவு எப்போதும் தப்பா தான் இருக்குங்க. அதனால கோவத்தை எடுக்காதீங்க, நிதானம் எடுங்க.